Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி குக்கர் தான் யூஸ் பண்ணுறேன். குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கோல்டு ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் வந்து நாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு சைஸு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வந்து இந்த குழம்பு வந்து சாப்பிடலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து வெங்காயம், தக்காளி, இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட யூஸ் பண்ணுங்கள், ருசி நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் டேர்ன் ஆகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடையிலலாம் வந்து ரெடிமேடாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டராக அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு you போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு சின்ன தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுறேன். நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எத்தனை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒன், டூ, த்ரீ, அப்புறமா ஃபோர். ஒரு நாலு ஸ்பூன் இல்லைன்னா அஞ்சு ஸ்பூன் வந்து அந்த ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர், கரம் மசாலா, உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் இது எல்லாமே வந்து போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு, ஏன்னா அப்போ தான் வந்து அந்த மசாலா தூள் எல்லாமே வந்து சிக்கனில் வந்து நம்மளுக்கு இறங்கும். நீங்கள் டேரெக்டாக சிக்கன் வந்து ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த காஷ்மீர் பவுடர், கரம் மசாலாலாம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒன் கேஜி சிக்கன், ஒரு கிலோ சிக்கன் வந்து நான் வாங்கினேன். இப்போ எல்லாமே ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு தட்டு இருந்தால் கூட நீங்கள் மூடிடலாம். இப்போ உடனே நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா எல்லாருமே வந்து அதுதான் மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்தே தண்ணி வந்து உங்களுக்கு கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா சிக்கன்லேயே வந்து உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எடுத்துமே தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க, ஆட் பண்ணிக்காதீங்க.
நான் சிக்கன்லேயே வந்து ஆல்ரெடி உப்பு வந்து நான் போட்டுட்டேன். சிக்கனில் ஆல்ரெடி வந்து நான் உப்பு வந்து போட்டுட்டேன். ஸோ அதனால் நீங்கள் மறுபடியும் வந்து போடணும் வேண்டாம், லாஸ்ட்டாக வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா குக் ஆகட்டும். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா not only cooking videos, நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸு, அப்புறமா இன்ட்ரெஸ்டிங் வீலாக்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபைனலாக இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணால் நல்லா இருக்காது. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து பார்த்தா சிக்கன் மட்டன் குழம்பு எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் போட்டால் தான் அது டேஸ்ட்டே வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் மீடியமாகவே நம்மளுக்கு சிக்கன் வந்து குக் ஆகிடுச்சு. அப்புறமா வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க, நீங்கள் லாஸ்ட்டாக கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு ஆறு விசில் வந்து வைக்கிறேன். ஸோ ஆறு விசில் வந்துருச்சு. நம்ம சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.